பெரியாரே என்ன சொல்றாருன்னா, என்னையும் வந்து எல்லாருமே விமர்சிக்கணும். ஏன்னா அவரு விமர்சிக்காத பொருளே உலகத்துல இல்லை. நீங்க சாமியவே நீங்க வந்து விமர்சிக்கும் போது பெரியாரான ஆசாமியை ஏன் விமர்சிக்க கூடாதுங்கிறது என்னுடைய பார்வையா இருக்கு.
சார், இப்போ ஒட்டுமொத்தமா எல்லாருமே சேர்ந்து சீமான் அவர்களை எதுக்குறாங்க.
அப்போ
இது வந்து சீமான் அவர்கள் வலு சேர்க்கு.
அரசியலே இப்ப என்ன ஆயிடுச்சு, சீமான் வர்சஸ் டிஎம்கேங்கிற மாதிரி இன்னைக்கு மாறி Dmk வர்சஸ் ஏடிஎம்கே இருந்தது, Dmk வர்சஸ் பிஜேபின்னு இருந்தது, இன்னைக்கு Dmk வர்சஸ் நாம் தமிழருங்கிற அளவுக்கு வந்து இன்னைக்கு பேசப்படும் பொருளா இருக்கிற போது இது சீமானுக்கு பிளஸ் பாயிண்டா தான் மாறி இருக்கிறத நம்ம சீமான் சொல்றாரு, அந்த கட்சியும் வளர்த்தி விடுறது நம்ம தான் வளர்த்தி விடணும் போல இருக்கின்றாரு.
ஆமா. ம்.
ஒரு தமிழக முதல்வரே வந்து அவருடைய தலைமையில வந்து இவங்களெல்லாம் வரவேற்று கட்சிக்குள்ளார இணையணும் போது நீங்க சீமானை வந்து நீங்க தெரிஞ்சோ தெரியாமலே பல மடங்கு நீங்க வளர்த்தி விட்டுட்டு இருக்கீங்கிறத நான் பார்க்கிறேன்.
ம். அரிட்டாப்பட்டில் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட மாடல் ஆட்சி நீங்க வந்து வரவேற்கணும், நீங்க இதுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்றாரு.
ஆமா ஆமா, இது எக்ஸலண்டான திராவிட மாடல் ஆட்சி, இதை வந்து நம்ம வரவேற்கணுங்கிறது எந்த இடத்துல அவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா?
ம்.
எந்த சமூக மக்கள் வந்து ரொம்ப ஏகோபித்த சந்தோஷத்தில் இருக்கக்கூடிய சமூகங்கள் என்னென்ன, எந்தெந்த செக்டார் ஆஃப் பீப்புள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, அப்பா இது வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சிகளை நாங்கள் சீரும் சிறப்புமா இருக்கோம்னு சொல்லக்கூடிய ஒரு பத்து பேர்த்தினுடைய லிஸ்ட்டை நீங்கள் போடுங்களேன்.
மீன் பிடிக்க போகும்போது இலங்கை கடற்படையினர் வந்து தாக்குதல் மேற்கொண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பதிமூணு மீனவர்களை கைது பண்ணியிருக்காங்க. ரெண்டு மீனவர் மேல துப்பாக்கி சூடு நடத்திருக்காங்க.
ரோடு இருக்குன்னாக்கா நம்ம வந்து ஒரு ரோட்டை கிராஸ் பண்ணோம்னா நம்ம கிராஸ் பண்றோமா இல்லையா, தப்பான ரூட்ல போறோமான்னு தெரியும். தண்ணியில வந்து நமக்கு எப்படி தெரியும்? கட்சி தீர்வை நாங்க ஆட்சிக்கு வந்தா மீட்போங்கிறது வந்து எப்பயுமே எல்லா கட்சியிலையும் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு கட் அண்ட் பேஸ்ட் வாக்குறுதி.
குஜராத் மாநிலத்தில் உள்ள மீனவர்கள் வந்து பாகிஸ்தான் வந்து தாக்குதல் மேற்கொண்டாங்க. அதற்கு வந்து இந்திய அரசு தலையிட்டு அதை தடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இது வரைக்கும் குஜராத் மீனவர்கள் மேல வந்து பாகிஸ்தான் கை வைக்கல. அதே மாதிரி இலங்கையிலையும் மேற்கொண்டா இவங்க கை வைக்காம இருப்பாங்களா சார்?
சரி, அதுக்கு நீங்க தமிழ்நாடு அரசாங்கம் கவர்மெண்ட் இந்தியா கவர்மெண்ட்டை சப்போர்ட் கேளுங்க. திமுக பிஜேபிங்கிறதுல அந்த ஒரு மோதல்ல இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தேவையானதுலாம் போய் ஒன்று சேர்ந்துப்பாங்க. இப்போ இன்னைக்கு வந்து கலைஞர் அவர்களுக்கு வந்து நூற்றாண்டு விழா காயினை ரிலீஸ் பண்றதுக்கு வந்தாங்கல்ல, அப்ப இதெல்லாம் கூட்டிட்டு போய் காமிச்சிங்கல்ல சமாதியெல்லாம்.
ஆமா சார். கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி வந்து அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு பெண் வந்து பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஞானசேகரன் அப்படின்றவர் கைது செய்யலாம் பட்டிருந்தாங்க. இப்போ எஃப்ஐஆர் லீக் பண்ணவங்க வந்து கிட்டத்தட்ட இருபத்தைந்து லட்சம் அபராதம் போட்டிருக்காங்க உச்சநீதிமன்றம்.
ரொம்ப கேவலமான ஒரு பிரச்சனை என்னன்னா, அந்த எஃப்ஐஆர் எழுதப்பட்ட முறை அது லீக்கான விஷயம்.
ம்
திமுக கூட்டணியில் இருக்கிற அத்தனை கட்சி என்ன கொள்கை கூட்டணியா அது? அவங்க இணைஞ்சிருக்கக்கூடிய ஒரே மையப்புள்ளி என்ன? பிஜேபி எதிர்ப்புங்கிற ஒரே மையப்புள்ளி. கூட்டணி கட்சியினாலதான் திமுக ஜெயிச்சிருக்கு.
ம்
இப்ப இன்னைக்கு திமுக தனியா நினைச்சுன்னா இவர் இருநூத்தி முப்பத்தி நாலுங்கிறாருல, எத்தனை சீட்டு ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் விக்ரம், அட்டகாசமா இருக்கேன். நீங்க?
ஓகே, நல்லா இருக்கு.
முதலாவது ஒரு ஜனநாயகத்தோட நான்காவது தூண் அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பா ஊடகம் தான். அப்பேற்பட்ட ஊடகத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா குறிப்பா எந்தெந்த விஷயத்தெல்லாம் பேசணுமோ அதெல்லாம் பேசாம இப்போ சீமான் அவர்களை குறித்து அந்த டிபேட் போயிட்டு இருக்கு. உண்மையிலேயே சீமான் அவர்கள் வந்து தமிழகத்துக்கு போனாரா போகலையா, அவர் வந்து பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படம் எடுத்தாரா எடுக்கலையான்ற மாதிரி போயிட்டு இருக்குது. இதெல்லாம் எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, எல்லாமே வந்து மீடியாவில் பேசப்படணுங்கிறது ஒரு வாடிக்கை ஆயிடுச்சு.
ம்
அதோட மக்களினுடைய பிரச்சனை மக்களுக்கான அரசியலை மீடியாவில் பேசுனாங்கன்னா ரொம்ப நல்லது.
நல்லது. ஆமா.
ஆனால் இப்போ சீமான் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ரொம்ப போற்றி வணங்கக்கூடிய பெரியார், இது பெரியார் மண்ணுன்னு சொல்லும்போது அவருக்கு வரைக்கும் இது வரைக்கும் வந்து கட்டமைக்கப்பட்ட பிம்பம் வந்து ரொம்ப பாசிட்டிவான பிம்பம்.
ம் ம்
ஆனால் இப்போ வந்து அவர் இல்லை இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு ஆதாரத்தோடு அவர் சொன்ன அந்த ஒரு செக்ஸ் ரிலேட்டடாக அதுக்கு மட்டும் ஒரு ஆதாரம் இது வரைக்கும் இல்லையே ஒழிய, அவர் மற்றபடி அவ பெரியார் என்னென்னலாம் பல்வேறு சமயங்களில் முன்னுக்கு பின் முரணாகவும் ஒரு விமர்சிக்கப்படக்கூடிய கருத்துக்களையும் வந்து பகிர்ந்திருக்காருங்கிறத வந்து மற்றவங்களுக்கெல்லாம் இந்த விஷயங்கள் தெரிஞ்சிருந்தா கூட ஒரு பெரியாரை வந்து நம்ம ஏன் வந்து விமர்சிக்கணும் விமர்சிக்கணும்னு நினச்சி யாருமே அதை பற்றி பேசுறதில்ல.
ஓகே. ம் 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 ம்
ஆனால் பெரியாரே என்ன சொல்கிறாருன்னா, என்னையும் வந்து எல்லாருமே விமர்சிக்கணும், ஏன்னா அவர் விமர்சிக்காத பொருளே உலகத்தில் இல்லை.
ஆமாம்.
அதாவது வந்து இப்போ இன்றைக்கி வந்து பெரியாரை விமர்சிக்கும் போது அதுக்கெல்லாம் எதிர்கருத்து தெரிவிக்கிறவங்க பெரியாரை வந்து அவங்க வந்து போற்றி ஒரு பெரிய பிம்பமாக பார்க்குறனால அப்பேற்பட்ட பெரியாரை நீங்கள் வந்து விமர்சிக்கிறீங்களா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க, வருத்தப்படுறாங்க.
ம்
ஆனால் பெரியாரே என்ன சொல்கிறாரு, இல்லை என்னுடைய கருத்துக்களும் என்னையுமே எல்லாரும் விமர்சிக்கணும், வருங்காலத்தில் கூட விமர்சிக்கணும்னு தான் விருப்பப்படுறாரு.
ஆமாம். கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி யாருமே வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் இல்லை.
ம் ம்
உதாரணத்துக்கு இன்றைக்கி பெரியாரை வந்து ஒரு ஒரு பர்சன் தான், அவர் ஒரு ஆசாமி, நம்மளை மாதிரி ஒரு மனிதர். ஆனால் பெரியார் அதிகமாக விமர்சிக்கிறது யாரு? சாமிகளை. அப்போது இன்னைக்கு பெரியாரை யார் வந்து அதிகமாக நம்பிக்கையோடு அவங்கள ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து சீமான் பெரியாரை எதிர்த்து பேசும்போது எவ்வளோ பாதிப்பு வருது.
ம் ஆமாம்.
ஆனால் ஒரு பர்சன், ஒரு ஆசாமியை விட சாமியை வந்து பெரிய ஸ்தானத்தில் வச்சு மற்ற பெரு பொதுவான மக்கள் வந்து ஏகப்பட்ட பேர், ஏன்னா சாமின்னா அது ரொம்ப உயர்ந்தது, அதுக்கு மேலே எதுவுமே இல்லை.
ம் எதுவுமே இல்லை.
அப்போ அப்பேற்பட்ட நம்பிக்கையை வந்து பெரியார் உடைக்கிறார் இல்லையா?
அது அப்போ எவ்வளோ பேர் மனசு அது காயப்படுத்திருக்கும்.
அப்ப எத்தனை பேர்த்தனுடைய மனசை காயப்படுத்தியிருக்கோம். அப்ப அந்த பெரியாரை நீங்க பின்புலமா வச்சுதானே இன்னைக்கு வரைக்கும் அந்த நாத்திகம் ஆத்திகங்கிறதுல எவ்வளோ பெரிய நம்பிக்கைக்கு இருக்கவங்களுடைய மனதை வந்து எவ்வளோ பாதிக்கப்படுத்துற அளவுக்கு நீங்க விமர்சனம் பண்றீங்க இல்லையா?
ம் ம் ம்
அப்ப இதை வந்து நம்ம சரிசம விகிதத்துல தான் எடுத்துக்கணும்.
ம் ம்
நீங்க சாமியவே நீங்க வந்து விமர்சிக்கும் போது பெரியாரான ஆசாமியை ஏன் விமர்சிக்க கூடாதுங்கிறது என்னுடைய பார்வையா இருக்கு.
ஓகே.
அவர் சொன்ன கருத்துக்கள் தானே அந்த, நான் சொன்ன மாதிரி அந்த ஒன்றுக்கு மட்டும் அவருக்கு எவிடன்ஸ் இல்லையே ஒழிய மீதி பூராமே அவர் சொன்ன கருத்தை யாருமே இது வரைக்கும் வெளியே வந்து இல்லை இந்த கருத்தை தவிர மற்ற இந்த பத்து கருத்துக்களை வந்து சீமான் சொன்னது தவறுன்னு இது வரைக்கும் யாருமே சொல்லலை.
ம் ம் கண்டிப்பா சார். இப்போ ஒட்டுமொத்தமாக எல்லாருமே சேர்ந்து சீமான் அவர்களை எதுக்குறாங்க.
அப்போ
இது வந்து சீமான் அவர்களுக்கு வலு சேர்க்குமா இல்லை அவர் வந்து?
இது நான் ஏற்கனவே பல தடவை சொன்ன மாதிரி இது வந்து சீமானுக்கு வந்து பலம் கூடுதலாக தான் நான் பார்க்குறேன்.
சரிங்க சார்.
ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் திமுக வந்து பெரிய அளவுக்கு வந்து சீமானுடைய கருத்துக்களுக்கு எதிர்வினை ஆற்றுனதை நம்மளால் பார்க்க முடியல.
ம் ம்
ஆனால் இப்போ பெரியாரை பற்றி பேசினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கழகமும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, அவங்கெல்லாம் வந்து இந்த அளவுக்கு வந்து இவ்வளோ வரிஞ்சு கட்டிக்கிட்டு இன்னைக்கு சீமானை வந்து எதிர்த்து பேசுகிறாங்க.
ம்
நீ பாருங்களேன், அரசியலே இப்போ என்ன ஆயிடுச்சு, சீமான் வர்சஸ் டிஎம்கேங்கிற மாதிரி இன்னைக்கு மாறிடுச்சு.
ஆமாம், பாஜகவா தாவேக்கெல்லாம் எந்த பக்கம் போனுச்சே தெரியல.
Dmk வெர்சஸ் ஏடிஎம்கே இருந்தது, Dmk வெர்சஸ் பிஜேபின்னு இருந்தது, இன்னைக்கு Dmk வெர்சஸ் நாம் தமிழருங்கிற அளவுக்கு வந்து இன்னைக்கு சீமான் வந்து பேசுபடு பேசுபடு பொருளாக இருக்கிற போது இது சீமானுக்கு ப்ளஸ் பாயிண்டாக தான் மாறி இருக்கிறதா.
ஆமாம். ம் ம்
நம்ம அவரே அதானே சொல்றாரு, எதையுமே கட் பண்ணாமல் போடுங்கப்பா அப்படின்னு பேசுகிற இடத்துல பூரா சொல்றாரு, பேசிட்டு பேசிட்டு நம்மளை பற்றின்ட்டு.
ஓகே. ம் ஆமாம். ம் ம் ம்
ஸோ அப்போ இது வந்து கடந்து போயிருக்க வேண்டிய விஷயம். இதை எதிர்வினை ஆற்றாமல் அவங்க கடந்து போயிருந்தாங்கன்னா அது இப்போ சீமான் எப்பயும் ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சாறு பேட்டி கொடுக்குற மாதிரி இதுவும் ஒரு பேட்டியாக கடந்து போயிருக்கும்.
ஓகே.
ஆனால் இவங்க எதிர்வினை ஆற்றும் போது அது இன்னும் பூதாகரமாக மாறி அது வந்து சீமானுக்கு வந்து வலு கூடிட்டு இருக்கிறதா தான் பார்க்குறேன்.
ம் வலு சேர்க்குறோமா?
அதில் இன்னொன்று என்னென்னா, இப்போ சமீபமாக நாம் தமிழர் கட்சியிலேருந்து மூவாயிரம் பேர் பிரிஞ்சு வந்து திமுகவில் வந்து சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் போட்டாங்க.
ஆமாம்,
அந்த மீட்டிங்கில் யார் பங்கெடுத்துக்கிட்டாங்க?
நானே போயிருந்தேன். திமுக காரங்க தான் முழுக்க முழுக்க அங்கே இருந்திருந்தாங்க.
திமுக ஸ்டாலின் இருக்கார் அந்த இதில்.
ஆமாம்,
அந்த அளவுக்கு ஸ்டாலினே வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து வரக்கூடிய ஆட்களை வரவேற்று அவங்க மீட்டிங் நடத்துறதுக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் வராருன்னா அப்போ சீமான் இன்னைக்கு எந்த அளவுக்கு வளர்ந்துருக்காருங்கிறத இவங்க நிரூபிக்கிறாங்க.
துண்டு போட்டார்.
அப்போ இது வந்து இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள்.
ம்
இன்னைக்கு எத்தனையோ பேர் கட்சிகள்லேருந்து வெளியே வராங்க, எந்த கட்சிக்கு சேர போகிறாங்க போது இதை நீங்கள் வந்து சீமானுடைய கூடாரம் காலி ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் பூதாகரமாக ஆக்கணும்னு காமிக்கிறீங்க.
ம்
ஆனால் நீங்கள் பண்ண விஷயம் இன்னைக்கு வந்து அதுலேருந்து ஒரு மூணாயிரம் பேர், அது நீங்களே போய் பேட்டி எடுத்தெல்லாம் கூட போட்டிருந்தீங்க. அது யார் யாரெல்லாம் வந்தாங்க, எங்கேருந்து வந்தாங்க, அது எந்த கட்சியில் இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் அப்பட்டமாக நீங்கள் கேள்வி கேட்டே போட்டிருந்தீங்க.
ம் ஆமாம்.
அது சமூக வலைதளங்கள்லையும் ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்கு. அது உண்மையாக இருந்துச்சுன்னா கூட வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி ஸ்டாலின் வந்து வாங்க வாங்க எங்கள் கட்சிக்கு, அதை தான் சீமான் சொல்கிறாரு, அந்த கட்சியும் வளர்த்தி விடுறது நம்ம தான் வளர்த்தி விடணும் போல இருக்குன்றாரு.
ம் ம் ஆமாம்.
அப்போ இந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு நாம் தமிழர் கட்சியிலேருந்து வர்றதை வந்து ஒரு மினிஸ்டர் முன்னிலையில் சேர வச்சிருந்துருக்கலாம், இல்லை ஒரு எம்எல்ஏக்கள் முன்னி, இப்படி தான் நார்மலாக சேரும்.
ம் ஆமாம்,
ஒரு தமிழக முதல்வரே வந்து அவருடைய தலைமையில் வந்து இவங்களெல்லாம் வரவேற்று கட்சிக்குள்ளார இணையணும் போது அப்போ எங்கள் இடத்துல இருந்து வராங்க பாரு, அப்படி இருந்து வர்றவங்களை வந்து நம்ம முன்னில இருந்து வரவேற்கணுங்கும் போது நீங்கள் சீமானை வந்து நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலே பல மடங்கு நீங்கள் வளர்த்தி விட்டுட்டு இருக்கீங்கிறத தான் நான் பார்க்குறேன்.
இவங்களே வளர்த்து விடுறாங்க அவரை. ம் ஓகே.
நான்
ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நவீன தமிழ்நாட்டை கட்டமைச்சது வந்து திராவிடம் தான், தமிழ்நாட்டு வந்து தமிழ்நாடு பேர் சுட்டது வந்து திராவிடம் தான், திராவிடம் இல்லைன்னா தமிழ்நாடே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு சார்.
இல்லை, அதுதான் சீமான் பல இடத்துல பேசிட்டு இருக்காரு. தமிழ்நாடுங்கிற வார்த்தை சங்க இலக்கியங்கள்லேயே இருக்கே.
ஆமாம்,
அப்போ நீங்கள் தமிழ்நாடுங்கிறத வந்து நீங்கள் சட்டப்பூர்வமாக அந்த பெயரை கொண்டு வந்தது நீங்கள்.
அவ்வளோதான், மற்றபடி வேற என்ன?
அதாவது அண்ணாவினுடைய ஆட்சியில் வந்து அது சட்டப்பூர்வமாக கொண்டு வராங்க.
ம்
அதுக்கு முன்னாடி வந்து அந்த தமிழ்நாடுங்கிறத பேரே வந்து பல இடத்துல வந்து சொல்லாடல்கள் இருக்குது, பல இலக்கியங்கள் இருக்குது.
ம் ம்
அதுக்காக பல தலைவர்கள் வந்து உண்ணா நோன்பு இருந்தெல்லாம் வந்து வீர விட்ட கதைகள்லாம் இருக்குது.
ம்
ஒரு அரசியலில் வந்து சட்டப்பூர்வமாக்குனது நீங்கள், அந்த கிரெடிட் உங்களுக்கு உண்டு. ஆனால் தமிழ்நாடுங்கிற பேரே நாங்கள் தான் கண்டுபிடிச்சோம், இந்த தமிழ்நாடுங்கிறதே வந்து எங்கனால தான் இந்த வார்த்தை வந்ததுங்கிறது யாருமே ஏற்றுக்க முடியாத ஒரு சொல் தான்.
ம் அரிட்டாப்பட்டில் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திராவிட மாடல் ஆட்சியை நீங்கள் வந்து வரவேற்கணும், நீங்கள் அதுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்றாரு. உண்மையிலேயே மக்கள் அந்த ஆதரவு கொடுக்குற இடத்துல தான் திமுக இருக்கா சார்?
இல்லை, அது திமுகவுடைய இந்த நான்கு ஆண்டு கால முடிய போது இப்போ இந்த நான்கு ஆண்டு கால ஆட்சியில் வச்சு பார்க்கும்போது எந்த வகையில் வந்து சீர்தூக்கி பார்த்து ஆமாம் ஆமாம் இது எக்ஸலண்ட்டான திராவிட மாடல் ஆட்சி, இதை வந்து நம்ம வரவேற்கணுங்கிறது எந்த இடத்துல?
ஆமாம். ம் ம் ம்
அவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா? இல்லை வந்து நாங்கள் வந்தால் பெட்ரோல் டீசலுக்கு விலை குறைப்போம் நாங்கள் குறைச்சாங்களா?
ஏறி தான் இருக்குல்ல.
டீசலுக்கு மட்டும் கொஞ்சம் குறைச்சாங்க, அதுக்கப்புறம் பெட்ரோல் டீசலுக்கு ஃபுல்லாக அவங்க சொன்னதை குறைக்க முடியல.
ம்
அரசாங்க ஊழியர்களுக்கு நாங்கள் என்னென்ன வந்தால் செய்வோம்னு செய் சொன்னாங்க, செஞ்சாங்களா?
ம் இல்லை.
ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை இருக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டியை க நாங்கள் வந்தால் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணுவோம் நாங்கள் பண்ணாங்களா?
ம் ம்
ஒரு அறுபது எழுபது பர்சன்டேஜ் எலக்ட்ரிசிட்டி பில்லை ஏற்றி வேணால் விட்டுருக்காங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி அவங்க கொடுத்த நாங்கள் வந்தால் நீட்டை வந்து ரத்து செஞ்சிருவோம், நாங்கள் ரத்து செஞ்சாங்களா?
ம்
அப்போ இவங்க சொன்ன எந்த செயல் திட்டங்களில் நாங்கள் தொண்ணூறு சதவீத வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோன்றாங்க. எங்கே வாக்குறுதியை நிறைவேற்றிருக்காங்க? இன்றைக்கி விலைவாசியும் என்னவா இருக்குது? இன்றைக்கி எந்த சமூக மக்கள் வந்து ரொம்ப ஏகோபித்த சந்தோஷத்தில் இருக்கக்கூடிய சமூகங்கள் என்னென்ன, எந்தெந்த செக்டார் ஆஃப் பீப்புள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க? அப்பா இது வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சிகளை நாங்கள் சீரும் சிறப்புமாக இருக்கோன்னு சொல்லக்கூடிய ஒரு பத்து பேர்த்தினுடைய லிஸ்ட்டை நீங்கள் போடுங்களேன்.
ம்
அப்போ எந்த அடிப்படையில் வந்து நம்ம சொல்கிறது? அப்போ அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி இந்த கடந்த நான்காண்டுகள ஆட்சியை பார்க்கும்போது நிறைய ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு வேணால் நிறைய ஆயிருக்கு.
ஓகே.
இவங்க சொன்ன வாக்குறுதிக்கும் இவங்க எக்ஸிக்யூட் பண்ணதுக்கும் சம்பந்தமே இல்லை.
ம்
அதனால தான் அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் என்ன சொல்கிறாங்க, வாங்க வாங்க நாங்கள் உங்களை எதிர்கட்சியாகவே வச்சுருக்கோம், ஏன்னா நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தால் தான் எங்கள் மேலே ரொம்ப அன்பும் அனுசரணையும் அக்கறையோடு இருக்கீங்க, இப்போ வரக்கூடிய இதில் வந்து நாங்களே வந்து உங்களைய எதிர்கட்சியாகவே ஆக்குறோம் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி இருக்காங்க.
ம் போராட்டம் நிறைய பண்ணுறாங்க எதிர்கட்சியாக. ம் ஓகே
இதில் எங்கே போய் வந்து ஏகோபித்த மகிழ்ச்சியில் தமிழ்நாடே திக்குமுக்காயிட்டு போயிருக்குங்கிறது எனக்கு புரியல.
ஓகே சார். காரைக்காலை சேர்ந்த மீனவர்கள் வந்து இலங்கை அந்த கச்சத்தீவு அந்த இடத்துக்கு வந்து மீன் பிடிக்க போகும்போது இலங்கை கடற்படையினர் வந்து தாக்குதல் மேற்கொண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பதிமூணு மீனவர்களை கைது பண்ணியிருக்காங்க. ரெண்டு மீனவர் மேலே துப்பாக்கி சூடு நடத்திருக்காங்க. இந்த போக்கு எப்படி சார் இப்போ தொடர்ந்து? ஏன்னா தமிழக மீனவர் வந்து தாக்குதல் நடத்திட்டே இருக்காங்க. தமிழக அரசு என்ன பண்ணிட்டு சார், என்ன பண்றாங்க?
இல்லை, இது வந்து ரொம்ப இது சிந்துபாத் கதை மாதிரி அந்த பேப்பரில் வரும் பாருங்க, அது மாதிரி இது நீண்டுக்கிட்டே போகுது.
ஆமாம், எட்நூறுக்கு மேற்பட்டவங்க கொல்லப்பட்டிருக்காங்க.
இது வந்து இது வந்து பல்லாடுங்காலமாக இது வந்து இதாகிட்டு இருக்கு. இது வந்து கச்சத்தீவை நாங்கள் மீட்போம், கச்சத்தீவை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீட்போங்கிறது வந்து எப்பயுமே எல்லா கட்சியிலையும் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு கட் அண்ட் பேஸ்ட்டு வாக்குறுதி. ஆனால் இது வந்து யாருனாலையும் பண்ணவும் முடியாது இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில்.
ம் இல்லை, நம்ம இந்திய அரசு நினைச்சா பண்ணலாம்ல சார்?
ஏன்னா நீங்கள் ஏற்கனவே இல்லை, அது அது வந்து ஏற்கனவே நீங்கள் வந்து கொடுத்துட்டீங்க இன்னொரு நாட்டுக்கு. அப்போ நாங்கள் கொடுத்ததை வந்து திருப்பி கொடுங்கன்னு எப்படி போய் கேட்பீங்க? அப்போ இது வந்து ஒரு ஒரு நடைமுறைக்கு சாத்தியமான ஒரு செயல்பாடா அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அது செயல்பாடுக்கு கொண்டு வந்திருக்கணும்.
ம் ம்
உடன்படிக்கை ஏற்படுத்த முடியாத அளவுக்கு உண்டான பிரச்சனை இது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அதுக்காக வந்து அது வரைக்கும் நம்ம தமிழர் மேலே சாவறதை யாரும் ஏற்றுக்க முடியாது. அட்லீஸ்ட் நீங்கள் வந்து அந்த வாட்டரில் இருக்கக்கூடிய அந்த எல்லைகளை வந்து நிர்ணயிக்கணும். அப்போ அந்த எல்லைகளில் வந்து கண்காணிக்கணும். அப்போ இன்றைக்கி வந்து தெரிஞ்சோ தெரியாமலே இப்போ இப்போ ரோடு இருக்குன்னாக்கா நம்ம வந்து ஒரு ரோட்டை கிராஸ் பண்ணோம்னா நம்ம கிராஸ் பண்ணுறோமா இல்லையா, தப்பான ரூட்டில் போகிறோமான்னு தெரியும். தண்ணியில் வந்து நமக்கு எப்படி தெரியும்?
இல்லை, அதுக்கு கைது பண்ணலாம் சார். சுடுறதுக்கு உரிமை யார் கொடுத்தது?
இல்லை, அதைத்தான் அவங்க யாருமே வந்து சுடணுங்கிறது எந்த ஒரு மனிதன், ஏன்னா அவங்க வந்து பாவம் மீன் பிடிச்சி ஒரு தொழிலுக்காக போகிறீங்க.
ம் ஆமாம், அவங்க மீன் பிடிச்சி வந்தால் தான் அன்றைக்கி வீட்டு இதை பார்க்க முடியும்.
இல்லை, அவங்க என்ன பிரச்சனை வரும் அந்த பார்டர்ஸ்லன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மீனவர்கள்ங்கிற பேரில் பல ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்டும் போகலாம்.
ம்.
ஏன்னா ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு கடத்தல் போக்குவரத்து எல்லாமே இந்த கடல் மூலியமாக தான் அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஆமா.
ஏன்னா அங்கே வந்து இன்றைக்கி வந்து ஒரு தரையில் இருக்கக்கூடிய பார்டரை கண்காணிக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா தண்ணியில் இருக்கக்கூடிய பார்டரை வந்து நம்ம முழுசாக கண்காணிக்க முடியாது.
ம் ம் ம்.
அந்த அளவுக்கு வந்து நம்ம இன்னும் பெரிய டெக்னாலஜிக்கல் சேவியாக மாறல. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் வந்து அவங்க எப்பயுமே ஒருத்தங்க கிராஸ் பண்ணி வராங்கன்னா அவங்க எல்லாமே எச்சரிக்கை எல்லாமே கொடுப்பாங்க. அதையும் மீறி வரவங்களை வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க.
ம் ம்.
ஆனால் இதுக்கு வந்து அப்பாவி மீனவர்கள் பலியாகிறத நம்மளால் ஏற்றுக்க முடியாது. இதுக்கு ரெண்டு அரசாங்கமும், தமிழக அரசாங்கம், இலங்கை அரசாங்கம், அதோடு வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசாங்கம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து உட்கார்ந்து இதுக்கு என்ன நிரந்தர தீர்வு, இந்த எல்லைகளை வந்து எப்படி வந்து நம்ம கண்காணிக்கிறது. இப்போ வந்து ஒரு ஃபிஷர்மேன் வந்து, ஏன்னா அவன் வந்து பெரிய ஆகச்சிறந்த டெக்னாலஜிக்கல் எக்யூப்மெண்ட்லாம் அவன் போட்டில், அவன் சாதாரண ஒரு போட்டில் போய் மீன் பிடிக்க போகிறான்.
ஆமா.
இது இந்த இடத்துல வந்து பார்டர் இருக்குது, இதை தாண்டி போனால் பார்டர் வந்துருமாங்கிறதெல்லாம் அவனுக்கு தெரியாது.
ம்.
அப்போ ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு ஒரு இல்லைன்னா வந்து அந்த வாட்டர்னுடைய பார்டரை வந்து ஒரு மீனவர்கள் போகும்போதே, ஓ இதுதான் நம்மளுடைய அத்து, இதுக்கு மேலே நம்ம போகக்கூடாதுங்கிற அளவுக்கு நீங்களும் நானுமே கூட எனக்கு ஒரு போட்டில் போனால் கூட ஓ இதுதான் அத்து போல இருக்குது, தாண்டி போகக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அந்த இடத்த வந்து அவங்க நிர்ணயிக்கணும்.
ம். எல்லை பாதுகாப்பு பண்ணி கொடு. ம்.
அந்த அளவுக்கு வந்து அதுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு சிஸ்டம்ஸ் கிரியேட் பண்ணணும்.
ம்.
இல்லைன்னா இந்த மாதிரி அப்பாவி மீனவர்கள் வந்து சுட்டுக்கிட்டே இருக்கிறதும், அவங்கள வந்து சிறைப்பிடிக்கிறதும், மறுபடியும் நம்ம பேச்சுவார்த்தை நடத்த கூட்டிகிட்டு வர்றதும், இல்லை இதை வந்து முன்னிலைப்படுத்தி இதை ஒரு பெரிய அரசியல் பிரச்சனையாக்குறதும் தான் தொடர்ந்துட்டு இருக்குமே ஒழிய ஒரு மீனவர்களுக்கு உண்டான நிலையான ஒரு தீர்வு கிடைக்காது இப்படியே போயிட்டு இருந்தா.
ஓகே சார். ஆனால் வந்து குஜராத் மாநிலத்தில் உள்ள மீனவர்கள் வந்து பாகிஸ்தானை வந்து தாக்குதல் மேற்கொண்டாங்க. அதற்கு வந்து இந்திய அரசு தலையிட்டு அதை தடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இது வரைக்கும் குஜராத் மீனவர்கள் மேலே வந்து பாகிஸ்தான் கை வைக்கல. அதே மாதிரி இலங்கையிலையும் மேற்கொண்டா இவங்க கை வைக்காம இருப்பாங்களா சார்?
சரி, அதுக்கு நீங்கள் தமிழ்நாடு அரசாங்கம் கவர்மெண்ட் இந்தியா கவர்மெண்ட்டை சப்போர்ட் கேளுங்க. எதனால் இந்த மாதிரி அதை யார் முன்னெடுக்கணும்?
ஏன் நம்ம அரசாங்கம் செய்ய மாட்டாங்க அதை?
அது வந்து அவங்க தான் வந்து திமுக பிஜேபிங்கிறதுல அந்த ஒரு மோதலில் இருக்காங்கல்ல. மற்ற அவங்களுக்கு தேவையானதுலலாம் போய் ஒன்று சேர்ந்துப்பாங்க.
ம்.
இப்போ இன்றைக்கி வந்து கலைஞர் அவர்களுக்கு வந்து நூற்றாண்டு விழா காயினை ரிலீஸ் பண்ணுறதுக்கு வந்தாங்கல்ல, அப்போ இதெல்லாம் கூட்டிகிட்டு போய் காமிச்சிங்கல்ல சமாதியெல்லாம்.
ஆமாம்.
அப்போ இந்த மாதிரி எங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும், நம்ம என்னதான் எதிர்கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுடைய மீனவர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு மீனவர்கள் கூட அப்பாவி மீனவர்கள் இறக்கக்கூடாது, அதுக்கு நீங்கள் என்ன வந்து வழி எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறீங்க?
ம் ம். ம்.
ஏன்னா இன்றைக்கி ஒரு தமிழ்நாடு அரசாங்கம் போய் ஒரு ஸ்ரீலங்கா கிட்ட வந்து தனிப்பட்ட முறையில் பேசுகிறத விட ஒரு மத்திய அரசாங்கத்தை வந்து நம்மளுடைய அரசாங்கத்தை மத்தியஸ்தராக வச்சு அவங்க ரெண்டு பேரும் பேசி இதுக்கு ஒரு நிலையான தீர்வு காணணும். இல்லைன்னா இது சிந்துபாத் கதையாட போயிட்டே தான் இருக்கும்.
ம். போயிட்டே தான் இருக்கும். Okay sir. Sir, கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி வந்து அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு பெண் வந்து பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தாங்க. அது தொடர்ந்து வழக்கு பதிவு பண்ணப்பட்டு பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்து கிட்டத்தட்ட ஞானசேகரன் அப்படின்றவர் கைது செய்யலாம் பட்டிருந்தாங்க. இப்போ எஃப்ஐஆர் லீக் பண்ணவங்க வந்து கிட்டத்தட்ட இருபத்தைந்து லட்சம் அபராதம் போட்டிருக்காங்க உச்சநீதிமன்றம். இந்த தீர்ப்பு எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது ரொம்ப வரவேற்க தகுந்தது. என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, இந்த ஒட்டுமொத்த பிரச்சனையிலேயே ரொம்ப கேவலமான ஒரு பிரச்சனை என்னன்னா அந்த எஃப்ஐஆர் எழுதப்பட்ட முறை, அது லீக்கான விஷயம்.
ம். ம். ஆனா அருண் ஐபிஎஸ் என்ன சொல்றாருன்னா, ஒரு குற்றவாளி அவங்க, அதாவது ஒரு குற்றம் சாட்டப்படுறவங்க எப்படி சொல்றாங்களோ அதே மாதிரி தான் எழுதணும், நமக்கு பிடிச்ச மாதிரிலாம் எழுத முடியாது சொல்லி அவர் சொல்றாருல்ல சார்.
அப்படி இருந்துச்சுன்னா வந்து அந்த பொண்ணே தானே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாருன்றாங்க, இந்த மாதிரி இன்னொரு சார் கூட நீங்கள் இருக்கணும்னு சொன்னதா வந்து அதில் இருக்குதுன்னு.
ம்.
அப்போ அவர் எந்த அடிப்படையில் வந்து இல்லை இல்லை அவர் ஒருத்தர் தான் இருந்தாருங்கிற அதை எந்த அடிப்படையில் சொல்கிறாரு?
ஆமா, அது அவரே தான் சொல்றாரு.
அது எந்த அடியில் சொல்கிறாரு? விசாரணைலாம் அவர் சொல்லும்போது முடிஞ்சிருச்சா முடிஞ்சிருச்சா விசாரணையெல்லாம்?
ம்.
அப்படி இவர் சொல்கிறது தான் விசாரணையினுடைய முடிவுனாக்கா அப்புறம் ஏன் வந்து இன்றைக்கி கோர்ட் அதை கையில் எடுத்து கோர்ட் வந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து ஏன் அப்பாயிண்ட் பண்ணி பண்ணுறாங்க?
சார், அதுக்கு வந்து ஹைகோர்ட் வந்து அருண் ஐபிஎஸ் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா எந்த ஒரு நடவடிக்கையும் இந்த தமிழ்நாடு அரசு எடுத்த மாதிரி தெரியலையே சார்.
இல்லை, தமிழ்நாடு அரசு வந்து அதை அதைத்தான் வந்து கோர்ட்டே என்ன பண்ணுறாங்க, இது வந்து தமிழ்நாடு அரசுக்கிட்ட இவர் பர்மிஷன் வாங்கி தான் இந்த மாதிரி மீடியாக்கெலாம் இன்டர்வியூ கொடுக்குறாரா, இதை வந்து நீங்கள் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு கடுமையான ஒரு விமர்சனத்தை அரசாங்கத்து மேலே உயர்நீதிமன்றம் வைக்குது.
ம். ம். ம்.
அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அப்போ இவர் ஒரு காவல்துறை இன்னைக்கு யாருக்கு மேலே இருக்குது, யாருக்கு கட்டுப்பாட்டில் இருக்குது?
ஸ்டாலின் அவர்கள் கட்டுப்பாடு.
ஸ்டாலின் அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது. இப்போ இன்னைக்கு வந்து அருண் ஐபிஎஸ் அவங்க மேலே வந்து இன்னைக்கு நடவடிக்கை எடுத்தா அது ஸ்டாலினுக்கு வந்து ஒரு பின்னடைவாக மாறுங்கிறனால அவங்க கோர்ட்டு சொன்னாலும் பரவாயில்ல, எவ்வளோ கொட்டு கொட்டினாலும் பரவாயில்ல, நம்ம அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம் அப்படிங்கிறது. ஏன்னா இன்னைக்கு சென்னையில் வந்து லா அண்ட் ஆர்டர்லாம் ப்ராப்ளம் இருக்கும்போது அருண் ஐபிஎஸை கொண்டு வந்து தான் எல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணி இன்னைக்கு சென்னை வந்து ரொம்ப பாதுகாப்பான நகரமாக வச்சிருக்கோங்கிறது ஸ்டாலின் அவர்களுடைய நம்பிக்கையில் இருக்குது.
ம்.
அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இப்படிப்பட்ட அருண் அவர்களை வந்து நம்ம ஏன் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத அவர் நிறுத்தி வச்சிருக்காங்களா என்ன ஒரு பார்வை இருக்குது.
ம். ஆனா தேசிய தகவல் மையம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து தகவல் தொழில்நுட்ப கோளாறால தான் இது வந்து வெளியானுச்சு. இது வந்து ம்.
இல்லை, இருக்கலாம்ன்றாங்க. தகவல் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இருக்கலாம். அவங்க ஆமாம் இப்படி தான் இந்த இடத்துல தான் இப்படி லீக் ஆயிடுச்சுங்கிறது வரல. அப்போ வந்து என்னன்னா யாராக இருக்கட்டும், அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கிற ஆஃபீஸராக இருக்கட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்கிற ஆஃபீஸர், எந்த ஆஃபீஸர் தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்க கிட்ட இருந்து இருபத்தஞ்சு லட்சத்தை வாங்கி கொடுங்க.
ம். ம்.
ஏன்னா இப்போ இந்த இருபத்தஞ்சு லட்சங்கிறது அந்த கோர்ட்டு கொடுத்த தண்டம் என்னன்னா, இந்த மாதிரி எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்காக தான் அந்த இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வந்து தண்டம் நிர்ணயிக்கிறாங்க.
ஆமா. ம்.
அப்போ இது யார் வீட்டு காசு இந்த இருபத்தஞ்சு லட்சம்? உங்களுடைய வரிப்பணம், என்னுடைய வரிப்பணம், நம்ம வரிப்பணம் சேர்ந்தது தான் அந்த இருபத்தஞ்சு லட்சம். அப்போ யாரோ ரெண்டு ஆஃபீஸருங்கள் வந்து ஒரு அனாவசியமாக வேலை பார்த்து ஒரு ஒரு பொறுப்பற்ற தன்மையில் வேலை பார்க்கறதுக்காக நம்ம இருபத்தஞ்சு லட்ச ரூபா தண்டம் கட்டணுமா?
ஆமா.
இது அவர் அப்போ கோர்ட் வந்து இந்த மாதிரி தப்பு செய்த ஆஃபீஸர்கிட்ட இருந்து அந்த இருபத்தஞ்சு லட்சத்தை வாங்கி அந்த பெண்ணுக்கு கொடுங்கிறது ரொம்ப ரொம்ப வரவேற்க தகுந்த கூடிய ஒரு தீர்ப்பு.
ம். சார், இந்த விஷயம் நடந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாட்களுக்கு மேல கடந்துருச்சு. இப்பதான் எஃப்ஐஆர் லீக் பண்ணவங்களுக்கே அபராதம் போட்டிருக்காங்க. இந்த வழக்கு இன்னும் எவ்வளவு நாள் நீடிக்கும்? பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எப்ப சார் நியாயம் கிடைக்கும்?
இல்லை, இது எந்த வழக்காக இருந்தாலுமே வந்து it takes its own time என்பாங்க.
ம்.
ஆனால் இதில் இந்த மாதிரி வந்து ஒரு பெண்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிக்கெல்லாம் இப்போ ஸ்டாலின் சொல்கிறார் இல்லையா, திராவிட மாடல் ஆட்சின்னு. அப்போ இந்த மாதிரி திராவிட மாடல் ஆட்சியிலெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு வீக்கர் செக்ஷனுக்கு, அது குழந்தைங்களாகட்டும் இல்லை பெண்களாகட்டும் இல்லை முதியவர்களாகட்டும், இந்த மாதிரி வந்து ஒரு பாதுகாப்பு வந்து குறைவான ஆட்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு இல்லை வந்து ஒரு ஒரு சமூகத்தில் வந்து பின்தங்கியவங்களாகட்டும், அவங்களுக்கு யாருக்கு வந்து பாதுகாப்பு குறைவாக இருக்கோ சமூகத்தில் அவங்களுக்கு அதிகமான பாதுகாப்பு கொடுத்து அவங்களுக்கு உண்டான பிரச்சனைகளுக்கு வந்து கூடிய விரைவில் அந்த வழக்கை நடத்தி தீர்ப்பு கொண்டு வர வைக்க வேண்டியது.
ம். ம். முடிப்பாங்க.
இது வெறும் தமிழ்நாடு அரசாங்கம் திமுக இல்லை, எந்த அரசாங்கமாக இருந்தாலும் இதை முன்னுழைப்போட செய்யணும் அவங்க.
ம். ஸோ இந்தியாவிலே கிட்டத்தட்ட பன்னெண்டாவது இடத்துல இருக்க அண்ணா யூனிவர்சிட்டி தமிழ்நாட்டிலே ஒரு முதன்மையான கல்லூரி. பதிமூணாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள்லாம் படிக்கிறாங்க. இந்த வழக்குங்கிறது சரியான முறையில் முடிஞ்சாதான் இனி வரும் காலங்களில் வந்து பெற்றோர்கள் வந்து தன்னோட பிள்ளைகள் வந்து தொடர்ந்து படிக்க வைப்பாங்க. எப்படி இருக்கும்போது இதுக்கு சரியான நியாயம் கிடைக்குமா, இல்லை யார் அந்த சாருன்றதை இவங்க கண்டடிப்பாங்கன்னு நம்புறீங்க?
இல்லை, கண்டுபிடிப்பாங்கன்னு தான். ஏன்னா இது வந்து ஒரு court special investigation team appoint பண்ணி அதில் ஒரு மூணு ஐபிஎஸ் ஆஃபீஸரை வந்து கொண்டு வந்து அது வந்து ஆவடி, சேலம், அம்பத்தூர்னு நினைக்கிறேன், இன்னொன்று அண்ணா நகர், சாரி, இந்த மூணு ஏரியாவில் இருந்த அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸரை கொண்டு வந்து அவங்கள வச்சு தான் கோர்ட்டினுடைய மேற்பார்வையில் பண்ணுறாங்க.
ம். ஆமாம். ம் ம் ம்.
கட்டாயம் வந்து சிறப்பு புலனாய்வு குழு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் பண்ணுறாங்க.
சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு. ம்.
இது வந்து டெஃபினட்டாக வந்து, ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே சந்தேகப்பட்டோம்னா அப்புறம் யாரை தான் நம்ப பண்ணுறது?
ம். ம்.
அப்போ இந்த மாதிரி ஒரு கோர்ட் வந்து இந்த மாதிரி மூணு பேர்த்த அப்பாயிண்ட் பண்ணி நீங்கள் வந்து ப்ராப்பராக விசாரிங்கும் போது கட்டாயம் ஒரு ஒரு நல்ல ஒரு விசாரணையும் நியாயமான தீர்ப்பு கிடைக்குங்கிறதான் நான் நம்பிக்கையோடு எதிர்பார்க்குறேன் நான்.
நம்புறீங்க. ஓகே சார். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து இரநூத்தி முப்பத்தாறு நாங்கள் வந்து உறுதியாக வெற்றி பெறோம்னு சொல்லிட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க. இந்த அறிவிப்பு எப்படி பார்க்குறீங்க? உண்மையிலேயே அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா திமுகவுக்கு?
இல்லை, இப்போ ஈரோட்டில் பை எலெக்ஷனில் நிற்காத மாதிரி அதுலேயும் ஸ்டாலின் நிற்கிறாரு, இன்னும் சில த சுயேட்சை வேட்பாளர்கள்லாம் நிற்கிறாங்க.
ம்.
அப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் யாருமே வந்து வேட்பாளர்கள் நிற்கலனா வேணால் இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலும் ஜெயிக்கலான்னு சொல்லலாம்.
ம் ம்.
அவர் எந்த நம்பிக்கையில் சொல்கிறாருன்னு நான் பார்க்குறேன்னா, எப்படி இருந்தாலும் வந்து இன்றைக்கி விஜயும் உள்ளார வந்திருக்காரு, சீமானும் விஜயும் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறத சீமான் திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்காரு.
ஆமாம், வாய்ப்பு இல்லை, ஓட்டு பிரியும்.
அப்போ ஏற்கனவே வந்து இருந்த மூணு நாலு முனை போட்டி வந்து இன்றைக்கி விஜயோட சேர்ந்து அஞ்சு முனை போட்டி.
ம். ஓகே.
அப்போ ஒரு திமுகவுக்கு வந்து என்னதான் வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு வந்து இன்றைக்கி நாலாக பிரியுது. அண்ணா திமுக கூட்டணி, பிஜேபி கூட்டணி, சீமானுக்கு விஜய்க்குன்னு பிரியும் போது எப்படி இருந்தாலும் நம்ம வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஓட்டே கிடைச்சதுனாக்கா நம்ம எதிர்ப்பு வாக்குகள் பிரிஞ்சு போனால் கூட நாலாக பிரியும் போது நமக்கு அந்த பாதிப்பு வராதுங்கிற ஒரு நம்பிக்கையில் ஸ்டாலின் இருக்கிறது.
ம் ம். ம் ம். ஓகே.
அந்த ஒரு நம்பிக்கையில் தான் இந்த ஸ்டேட்மெண்ட் விடுறதா பார்க்குறேன். ஏன்னா இந்த பொற்கால ஆட்சியினால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மக்கள்லாம் சூப்பரான சந்தோஷத்தில் இருக்காங்க, அதனால எல்லாரும் வந்து வந்து உதயசூரியனுக்கு குத்திடுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ம் ம். ம் ம்.
எங்களுக்கு என்னதான் பிரச்சனை ஆனாலும் பரவாயில்ல, நான் யாருமே எதிரிகள் யாரும் ஒன்று சேரல, அப்போ நாளாக பிரிய போகுது, எங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது.
ஓகே.
ஆனால் இது மக்களுக்கு நல்லதல்ல.
ம் ம்.
அப்போ மக்கள் இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, மக்களே சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம இந்த கட்சியில் போய் கூட்டணி இருந்தாலும் இந்த ஆட்சி சரியில்லைங்கும் போது நம்ம எதுக்காக இந்த கட்சிக்காக அந்த கூட்டணிக்கு ஓட்டு போடணும்? அப்போ மக்களே வந்து இந்த மாதிரி கூட்டணி கணக்கை நிராகரிக்க முற்படுவாங்க.
ம் ம்.
அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையை நோக்கி தான் இவங்க வந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க மக்களை. அப்போ மக்கள் வந்து சிந்திக்கும் போது இந்த கட்சி எந்த கட்சி எங்கே போனால் என்ன, நமக்கு இந்த ஆட்சி பிடிக்கல, அப்போ இந்த ஆட்சிக்கு எகென்ஸ்டாக நம்ம ஓட்டு போடணும். அப்போ இதில் வந்து என்னன்னா, சரி அப்படியே நம்ம ஓட்டு போடணும்னா யாருக்கு ஓட்டு போடுறது?
ம்.
சீமானுக்கு போடுறதா, விஜய்க்கு போடுறதா, ஏடிஎம்கேக்கு போகிறதா, பிஜேபிக்கு போகிறதா?
ம்.
இந்த பிரச்சனையில தான் வந்து இன்னைக்கு மக்கள் கூட்டணியை நிராகரித்தாலும் இந்த நாலு பேர்த்துல யாரை எடுக்கிறது, ஒரு ஒரு இடத்துக்கு கன்சாலிடேட் பண்ணணும்.
ம் ம் எல்லா ஓட்டும் ஒரே இடத்துக்கு கன்வெர்ட் ஆக வாய்ப்பு கம்மியாக இருக்கு.
இப்போ உதாரணத்துக்கு சீமான்ட்ட வந்து தமிழ் தேசியம் பிடிக்கிறவங்கிற வருவாங்க.
ம்
ஆனால் இல்லை இவர் பெரியாரை பேசிட்டார் அதனால போட மாட்டேன்னு இருப்பாங்க. இல்லை இவர் வந்து இந்திய தேசத்தை வந்து எடுத்துக்க மாட்டேன்றாங்க அதனால நான் போட மாட்டேன்பாங்க.
அந்த மாதிரி விஜய் விஜய்கிட்ட போவாங்க அவங்கெல்லாம்.
அடுத்தது வந்து பிஜேபிக்கு விருப்பமாக இருக்கிறவங்க போவாங்க, ஐயோ இவங்க மதவாதமாக இருக்கிறனால இவங்களுக்கு வேண்டாம்னு சில ஓட்டுகள் வரும்.
ம்
அண்ணா திமுகவுக்கு பார்க்கும்போது இவங்க ஏற்கனவே ஆண்டவங்க தானடா, இவங்க கிட்ட மட்டும் என்ன, அப்போ இவங்களும் விஜய். அப்போ என்ன ஆகுனாக்கா இது நாளாக பிரியுது.
ம்
அப்போ இந்த நாளாக பிரியும் போது பிரச்சனை மக்களுக்கு தொடர்ந்துட்டே தான் இருக்கும்.
ஓகே.
அப்போ இந்த எதிர்கட்சியில் இருக்கிறவங்க ஏதாவது வந்து ஒரு இடத்துல சமரசம் ஆகணும். அவங்க ஏதாவது ஒரு மையப்புள்ளியில் ஒரு இணை இணைப்ப திமுக கூட்டணியில் இருக்கிற அத்தனை கட்சி என்ன கொள்கை கூட்டணியா அது?
ம் ம்
அவங்க இணைஞ்சிருக்கக்கூடிய ஒரே மையப்புள்ளி என்ன?
ம்
பிஜேபி எதிர்ப்புங்கிற ஒரே மையப்புள்ளி. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரப்போகிற தேர்தல் எங்கேயாவது இது பிஜேபியை மையப்படுத்தின தேர்தலா தமிழ்நாட்டில்?
இல்லை.
சட்டமன்ற தேர்தல். அப்போ இந்த கூட்டணியில் வந்து ஏற்கனவே ஏகப்பட்ட புகைச்சல்கள் இருக்குது. அப்போ அந்த கூட்டணிக்கு வந்து நம்பிக்கை கொடுக்குற அளவுக்கு மற்ற இடத்துல இந்த அலைன்மெண்ட் ஆகணும்.
ம்
நான் தான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு வந்தேன், ஒன்றா விஜயும் சீமானும் சேரணும், இல்லை வந்து நல்ல கூட்டணி அமைக்கணும்.
நல்ல கூட்டணி அமைச்சா மட்டும்தான் அரசியல் மாற்றம் வரும்.
என்ன காரணம்னா இன்னைக்கு மக்கள் வந்து வெளியே ஓட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் இந்த நாலு பேர்த்துக்கும் யாருக்கு போடுறதுங்கிற பிரச்சனை இருக்குது.
அப்படியும் போட்டாலும் எல்லாம் ஒன்று சேர்ந்து போடுறது வாய்ப்பு கம்மியாக இருக்கு.
அப்போ இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டை வந்து நீங்கள் கன்சாலிடேட் பண்ணணும் இல்லையா?
ம் ம்
அப்போ கன்சாலிடேட் பண்ணும்போது ஓட்டு வந்து உங்களுக்கு கிடைச்சதுன்னா எந்த இடத்துல யாருக்கு கன்சாலிடேஷன் பவர் அதிகமோ அவங்க ஜெயிப்பாங்க.
ம்
அப்போ இப்போ உதாரணத்துக்கு சீமான் வந்து எட்டு சதவீதம் இருக்கிறது வந்து பதினாறு பர்சன்ட் டபுளே வாங்குறாருன்னு கூட வச்சுக்கோங்களேன், அவரால் ஜெயிக்க முடியாது.
ம் ஆமாம்,
இப்போ இன்னைக்கு விஜய் வந்து வந்த உடனே ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜே ஓட்டு வாங்குறாருன்னு வச்சுக்கிங்களேன், அவரால் ஜெயிக்க முடியாது.
ஜெயிக்க முடியாது. ம்
அண்ணா திமுக இன்னைக்கு இருபது பர்சன்டேஜுக்கு வரைக்கும் இருக்கிறவங்க அவங்க வந்து இருபத்தஞ்சு முப்பது வாங்குறாங்கன்னா கூட அவங்களால ஜெயிக்க முடியாது. அப்போ இப்படியே கண்டினியூ ஆகும்போது இது first past the post gate.
ம்
அப்போ எல்லாத்தையும் அஞ்சு பேர் நிற்கிறதுல அஞ்சு பேரில் யாருக்கு அதிகமாக? இதான் வந்து இந்த வாட்ஸ்அப்பில் கூட ஒரு மெசேஜ் வந்துட்டு இருக்கும் பாருங்க, ஒரு ஹாஸ்டலில் வந்து டெய்லி உப்புமா போடுறாங்க, ஆனால் உப்புமாவை பிடிச்சிங்க அங்கே ஒரு ஐம்பது பேர் இருக்காங்கன்னா உப்புமாவை பிடிச்சவங்க வந்து வெறும் பதினஞ்சு பேர் தான், மீதி முப்பத்தஞ்சு பேருக்கு உப்புமா பிடிக்கல.
ம் ம்
ஆனால் அவங்களுக்கு சரி நீங்கள் உங்கள் விருப்பம் சொல்லும்போது ஒரு ரெண்டு பேர் இட்லி பூரி தோசை பொங்கல் இப்படின்னு அந்த முப்பத்தஞ்சு பிரிஞ்சு பிரிஞ்சு ஓட்டு போகும்போது கடைசியாக அதிகமாக ஓட்டு யாருக்கிட்ட இருக்குன்னா அதே பதினஞ்சு ஓட்டு உப்புமாவுக்கு தான் இருக்குது. அப்போ அந்த திருப்பி அந்த உப்புமாவே தான் கண்டினியூ ஆகும்.
ம் ஓகே.
அப்போ இந்த மாதிரி மாற்று வேணுங்கிறவங்களுக்கு ஒரு இடத்துல கன்சாலிடேஷன் பண்ணணும். ஸோ அப்போ இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்து தான் ஸ்டாலின் வந்து ஒரு தைரியத்தில் அவர் வந்து நாங்கள் எப்படி இருந்தாலும் வந்து நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் ஜெயிப்போங்கிற அளவுக்கு முதல்ல இரநூறு சொன்னார், இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலுங்கிற, அப்போ நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலும் ஜெயிப்போம் அப்படிங்கிற அளவுக்கு அவர் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா இந்த கால்குலேஷன் தான் கணக்கு.
ம் இரநூத்தி முப்பத்தி நாலுங்கிறாரு. ம் ஆனால் கடந்த கால அரசியல் வரலாறு எடுத்து பார்க்கும்போது ஒரு முறை அதிமுகனா அடுத்த முறை திமுக, ஒரு சில டைம் தவிர மற்ற எல்லாரும் மாறி மாறி தான் ஆண்டிருக்காங்க. அது மாதிரி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக எதிர்கட்சியாக கூட இல்லை. ஆனால் இருபத்தி ஒண்ணுல பிரசாந்த் கிஷோர் வந்து அவங்க வேலை செஞ்சாங்க, இப்போ அவரும் இல்லை. அதே மாதிரி இருபத்தி ஆறுல வந்து வெற்றி பெற வாய்ப்பு இருக்குமா சார்?
இல்லை, இது பத்தொம்போது இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு இந்த மூணு தேர்தல்லையும் திமுக கூட்டணி வந்து நல்ல அவங்க ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த வகையில் வந்து பாராட்டணும்.
நல்ல ஒரு வெற்றி தான். ஆமாம்,
ஏன்னா அந்த கூட்டணியில் வந்து இழுத்து பிடிச்சி ஜெயிச்சுட்டு வந்துட்டார். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது வந்து ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் ஆயிடுச்சு.
சரி, ஓகே.
இதுக்கு மேலேயும் அந்த கூட்டணியை வந்து மேலே எடுத்துகிட்டு போகிறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மெனக்கெடணும்.
ம்.
அப்போ அடுத்தது வந்து இன்னைக்கு விஜய் ஏற்கனவே வந்து உள்ளார ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு கொடுத்துருக்காங்க. அப்போவே திருமாவளவன் என்ன சொல்கிறாரு, அந்த திருமாவளவன் கட்சியில் இருக்கக்கூடிய ஆளூர் சாலவாஸ் என்ன சொல்கிறாரு, இது வந்து அவர் பாம்பு போடக்கூடாது, இது வந்து அதிமுக அதை சொன்னாங்கன்னா அது ரியல் பாம்புங்கிறாரு.
அதிமுக தான் போடணும்.
அப்போ என்ன அர்த்தம், அதிமுக வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா நாங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இவங்க அங்க நாங்க போக வாய்ப்பு இருக்கோம். ம்.
அப்போ எதிர்கட்சிகள் இருக்கக்கூடியவங்க வந்து இன்னைக்கு அதிமுக வந்து அவங்களும் வந்து இன்னைக்கு வாழ்வாசாவா இக்கட்டான சூழ்நிலை தான். அப்போ அவங்க வந்து இன்னைக்கு அண்ண எடப்பாடி அவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரே ட்ரம்ப் கார்டை நான் என்ன பார்க்குறேன்னாக்கா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு எடப்பாடியும் அனௌன்ஸ் பண்ணுவார்.
ம்.
அப்போ இன்னைக்கு விஜய் சொல்றதை விட இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்னால் அது திமுக கூட்டணியை பயங்கரமாக அசைச்சு பார்க்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும்னா, இவங்க திமுக ஜெயிக்கணும்னா திருப்பி அவங்களும் வந்து நாங்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கொடுக்குறோம்னு திமுகவும் சொல்லி ஆகணும்.
ம்.
அப்போ அந்த அளவுக்கு வந்து அவங்களை இக்கட்டான சூழ்நிலைக்கு கொண்டு வரணும்.
கூட இருந்துட்டே ஒரு ப்ரெஷரை கொடுத்துட்டு இருக்காங்க. ம்.
ஆமாம், இன்னைக்கு எல்லா இடத்துலையும் இன்னைக்கு எங்கேயாவது அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒரு மீட்டிங்கை நடத்துனா அதில் ஏதாவது பிரச்சனை இல்லாமல் முடியுதா, இல்லை திமுகவை வசைப்படாமல் முடியுதா?
முடியும். கண்டிப்பா பேசுறாங்க.
எந்த கட்சியாவது சூப்பர் நாங்கள் வேல்முருகன் சூப்பர்ன்றாரா?
இல்லைன்னா வைகோ சொல்லியிருக்காருல, நான் இருக்கு
பத்து மீட்டிங் அவர் அவரை விட்டுருங்க நீங்க, அவர் ஒருத்தர் தான் வந்து நான் என் உடல் பொருள் மண் உயிர் ஆவி எல்லாமே வந்து ஸ்டாலின்ட்டாரு. ஆனால் அதுக்காக போய் அந்த மதிமுக ஆரம்பிச்சதனுடைய அடிப்படை நோக்கம் என்ன,
தீக்குளிச்சுலாம் இருந்தாங்க சார்.
அதனுடைய நோக்கம் என்ன?
ம்.
எத்தனை பேர் நீங்க சொன்ன மாதிரி அதுக்காக இது பண்ணாங்க. இதை அப்ப இந்த ஸ்டாலினுக்கு நீங்க போயிட்டு அடி பணிஞ்சு எல்லாத்தையுமே நாங்க ஏவல் செய்யறதுக்கு ரெடியா அன்னைக்கே இருந்திருந்தீங்கன்னா இத்தனை பேர் மதிமுக செத்து போயிருக்க வேண்டியது இல்லையே, அத்தனை பேர்த்தினுடைய வாழ்க்கையை நீங்க காப்பாத்திருக்கலாமே. அந்த ஒரு குற்றச்சாட்டு வைகோ அவர்கள் மேல வரத்தானே செய்தப்போ நல்ல அரசியல்வாதி தான், ஆனால் அவர் எடுத்த அரசியல் முடிவுகள் எல்லாமே வந்து சரியில்லாத தவறான முடிவுகளாக தான் பார்க்கப்படுது.
ம் ம். தவறா இருக்கு.
அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில வந்து அவங்க ஒரு இன்னைக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரொம்ப அதிகமாக பேசப்படக்கூடிய பொருளாக மாறும். இன்னைக்கு விஜயோட இது நிற்காதுங்கிறதான் என்னுடைய பார்வை. ஏன்னா இன்னைக்கு எடப்ப திமுக வந்து கருணாநிதி வந்து வெறும் தொண்ணூத்தொம்பது சீட்டு வச்சிருக்கும் போதே கலைஞர் அவர் வந்து கொடுக்கல.
திமுக இல்ல திமுக அதை கொடுப்பாங்க நீங்க நம்புறீங்களா? ம்.
அதனால தான் ஸ்டா ஜெயலலிதா அம்மையார் கூட மைனாரிட்டி திமுக மைனாரிட்டி திமுகன்னு சொல்லி சொல்லி தீத்தாங்களே ஒழிய கலைஞர் அவருக்கு அதுக்கெல்லாம் அசராமல் நீட்டாக ஆட்சியை செஞ்சு முடித்தார்.
ம்.
ஆனால் அந்த மாதிரி வந்து ஸ்டாலினால முடியுமா இப்போ? ஏன்னா இத்தனை நாள் நம்ம பார்த்ததுல தேர்தல் முடிவுகளெல்லாம் பார்க்கும்போது திமுகனால கூட்டணி கட்சிகள் ஜெயிச்சதை பார்த்தோம். ஆனால் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய எண்ணிக்கைகள் எடுத்து பார்க்கும்போது கூட்டணி கட்சியினால தான் திமுக ஜெயிச்சிருக்கு.
ம். ம்.
அப்போ இந்த கூட்டணி கட்சிகள் வந்து அங்கிருந்து வந்த ஒன்றும் இல்லை. இப்போ இன்னைக்கு திமுக தனியாக நினைச்சுன்னா இவர் இரநூத்தி முப்பத்தி நாலுங்கிறாருல, எத்தனை சீட்டு ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? திமுக மட்டும் தனியாக நினைச்சா அப்போ அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு திமுக பலகீனமாக இருக்குது.
ஒரு சீட்டு கூட ஜெயிக்காது. ஒரு சீட்டு கூட ஜெயிக்காது.
அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது திமுகவுக்கு இன்னைக்கு கூட்டணி கட்சியினுடைய தேவை தயவு அதிகம்.
தயவு வேணும். ஓகே.
அப்போ இது எல்லா இடத்துலையும் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு அவங்க கொண்டு வரும்போது ஸ்டாலின் அவர்கள் வந்து இல்லை இல்லை கலைஞர் பண்ண மாதிரி நம்மளால் பண்ணுவோங்கிறது டெஃபினட்டாக அவருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
கட்டாயம் வந்து அவங்களும் அதுக்கு நோக்கி தள்ளப்படுவாங்க. அப்போ வந்து கூட்டணி கட்சியில் நான் அதான் சொல்லிட்டு இருக்கேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து எல்லா கட்சிக்குமே அந்தந்த கட்சியை வளர்த்துறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக தான் மாறும்.
ஒரு நல்ல வாய்ப்பு.
இது அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார். நிறைய தகவலை எங்களோட பகிர்ந்தீங்க. நன்றி சார்.
நன்றி விக்ரம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.